இப்போ நான் இந்த டம்ளரால் 2 டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பச்சரிசி நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு 5 அலசி அலசி அப்படியே வந்து தண்ணியோடு அப்படியே வடிகட்டி வச்சுருவோம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊறட்டும். இப்போ நான் ஒரு 5 அலசி அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பார்த்திங்கன்னா நல்லா அலசியாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி இருக்குது பாருங்களேன், அதோடு அப்படியே ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் அப்படியே விட்டுட்டோம்னா நல்லா ஊறி வந்துடும். ஒரு 15 நிமிஷம் வந்து நல்லா ஊறி வரட்டும். பார்த்திங்கன்னா அரிசி இந்த அளவுக்கு ஊறி இருக்குது. இதை நம்ம வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடுவோம். மாற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம அப்படியே சலிச்சு எடுத்துக்க வேண்டியதான். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். இந்த மாவை நம்ம இப்போ சலிச்சு எடுத்துக்கலாம். நைஸாக வந்து சலிச்சு எடுத்துக்குவோம். இப்போ எல்லா மாவையும் நான் சலிச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ ரெண்டாவது அரிசி நான் கொட்டிட்டேன். இதில் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு அப்புறம் திருப்பி போட வேண்டிய அவசியம் இல்லை, உப்பு நம்ம போட்டுக்கலாம். போட்டு இதையும் அரைச்சிட்டு அதையும் நம்ம சலிச்சு எடுக்க போகிறோம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி சாஃப்டான நமக்கு மாவு கிடைக்கும். நான் ஃபுல்லாக சலிச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ இருக்கிற எல்லா மாவையும் நான் சலிச்சு எடுத்துட்டேன். நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் அரைக்கும் போதே உப்பு போடலன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி தெளித்து உப்பு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் மாவு பக்குவம். நல்லா பிடிச்சா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம வேக வைக்க வேண்டியது தான். ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ வந்து நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தை வச்சாச்சு. இல்லை துணியையே நம்ம வச்சாச்சு. கொஞ்சம் சூடு ஏறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மாவை வந்து இதெல்லாம் மாற்றலாம். மாவெல்லாம் சலிச்சு வச்சுருக்கேன், பார்த்தீங்களா தெரியும். இப்போ இதை நம்ம மாற்ற வேண்டியதுதான். தண்ணி சூடாயிட்டு நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சாச்சு. இப்போ நம்ம மாவை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட போகிறோம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வெந்தால் போதும். நான் அடித்தட்டில் தான் போட்டிருக்கேன், மேத்தட்டு போடலை. அடித்தட்டு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வேகுங்கிறதுனால நான் அடித்தட்டை போட்டிருக்கேன்.
நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். பார்த்தாலே தெரியும் நல்லா மாவே உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இந்த மாவை கவர் பண்ணுறதுக்கு மேலே ஒரு நம்ம துணியை போட்டுருவோம். சும்மா சாதாரணமாக போட்டால் கூட போதும். ஃபுல்லாக வந்து நமக்கு படாமல் இருக்கிறதுக்காக நம்ம மேலே லைட்டாக ஒரு இட்லி துணியை போட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வேகட்டும். ஒரு 10 நிமிஷத்தில் மாவு நல்லா வெந்துருச்சான்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வேகணும். அப்போ இன்னொரு 10 நிமிஷம் விட்டுருவோம். நம்ம நல்லா மாவு வெந்து வந்துருச்சு. அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே வச்சுருவோம். 10 நிமிஷம் கழித்து நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றோம். நல்லா வாசம் வரும், அப்போவே வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிட்டு இந்த மாவை நம்ம இப்போ இந்த பாத்திரத்துக்கு அப்படியே மாற்ற போகிறோம். இப்போ இந்த மாவை அப்படியே நம்ம இந்த பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். நான் எல்லா மாவையும் நான் மாற்றிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ மாவை எல்லாத்தையும் ஒரு குண்டானுக்கு மாற்றியாச்சு. நான் வந்து ஒரு தேங்காய் வந்து திருவி வச்சுருக்கேன். அதை அப்படியே வந்து நம்ம இதுக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தேவையான சர்க்கரை. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. சூப்பரான புட்டு ரெடி ஆகிட்டு.
தூங்குனா.
நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிங்க. Thank you, thanks for வாட்சிங்.